ipl 2025 தொடரின் 37வது போட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு 158 ரன்கள் இலக்கு. ஐபிஎல் 2025 தொடரின் 37வது போட்டி பஞ்சாப் மாநிலம் முல்லன்பூரில் உள்ள மகாராஜா யாதவீந்திரா சிங் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் விளையாடி வருகின்றன. இதில் டாஸ் வென்ற ஆர்சிபி அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் விளையாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 157 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் கிங்ஸ் பேட்ஸ்மேன்களான பி ஆர்யா 22, பி சிங் 33, ஸ்ரேயஸ் 6, ஜே இங்கிலீஷ் 29, என் வாதேரா 5, எம் ஸ்டோனிஸ் 1 ரன்கள் எடுத்து அவுட்டானார்கள். எஸ் சிங் 31 ரன்களுடனும் எம் ஜான்சன் 25 ரன்களுடனும் ஆட்டம் இழக்காமல் இருந்தனர். முதல் இன்னிங்ஸ் இறுதியில் 6 விக்கெட்டுகளை இழந்து 157 ரன்கள் எடுத்துள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு 158 ரன்கள் இலக்காக நிர்ணயித்துள்ளது. அடுத்து களமிறங்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி வாகை சூடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.